அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய கண்டென்ட் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நவீன் பேக்கரி இருக்குல்ல, ஸோ நவீன் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க ரோட்டில் தான் நம்மளோட செல்வ கணபதி ட்ரேடர்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் கிளியராக சொல்லணும்னா மீனாட்சி அம்மன் கோயில் தெரியுதுல்ல, மீனாட்சி அம்மன் கோயில் வழியும் வரலாம், புது மண்டபம்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவும் நீங்கள் இந்த சைடு வரலாம். ஸோ இந்த வழியாக போகிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாவது கடைங்க. ஸோ செல்வ கணபதி ட்ரேடர்ஸ்ன்னு இருக்கும், ரெண்டு கடை இருக்கும், ரெண்டுமே வந்து நம்மளோட கடை தான்.
இங்கே வந்து இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் பிளேட்டுமே இருக்குங்க. ஓ மாதிரி நிறைய பிளேட்ஸ் இருக்குங்க. பெரிய பெரிய ஊஞ்சலுமே இங்கே இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ இது மட்டும் கிடையாது, இங்கே வந்து மாலை எல்லாமே இங்கே இருக்கு. இங்கே வந்து இந்த கிருஷ்ணரோட செட்டுமே விற்கிறாங்கங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஒவ்வொன்றுமே கிருஷ்ணருக்கான புல்லாங்குழல், அந்த செயின், கை வங்கி, அதுக்கப்புறம் வந்து அந்த தலையில கட்டுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒட்டியானம் எல்லாமே இருக்குங்க. இது வந்து எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். நல்ல ஒரு பேர்ல் செட்டுங்க. நல்ல ஒரு பேர்லில் நல்லா வந்து ஸ்டோன்ஸ் எல்லாம் கொடுத்து, இது ஆக்சுவலாக உங்க வீட்டோட ராதைக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகா இருப்பாங்க. ராதைக்கு போடலாமாங்க. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குட்டி கிருஷ்ணர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு விடுங்க. உங்கள் வீட்டு பொன் குழந்தைக்குமே கிருஷ்ணர் வேஷம்லாம் போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரியெல்லாம் போடும்போது இந்த மாதிரிலாம் போடலாம். இங்கே நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதுதான் கலர்னு கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ராதா ட்ரெஸ்ஸுங்க. 6 வயசுல குழந்தை இருக்குது, ராதா ட்ரெஸ் தேடிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தான். சட்டையும் பாவடையும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக உங்களோட பாப்பாக்காக தைச்சதுன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு சட்டையும் பாவடையும். 6 மாச குழந்தையில இருந்து கிட்டத்தட்ட 12 வயசு பிள்ளை வரைக்குமே இந்த ட்ரெஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி ராதாவோட ட்ரெஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட கடைக்கு வாங்க, செல்வ கணபதி ஸ்டோர்ஸுங்க. இங்கே வந்து கிருஷ்ணருக்கு வந்து நம்ம வீட்டு கிருஷ்ணரை வந்து அலங்கரிப்போம்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மாலைகள் இருக்கு. அடுத்து ஃப்ளார்ஸுமே இருக்கு. ஸோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் தாங்க, உடனே நிஜ ஃப்ளார்னு நினச்சிடக்கூடாது. ஸோ இது வந்து நிறைய கலர்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு லைட்டான ஒரு ஒயிட்டு தான், ரொம்ப பிரைட்டான ஒயிட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. ஸோ இது மங்கலான ஒரு ஒயிட்டு, நேச்சுரலாக வந்து உங்களுக்கு பூவோட அந்த ஒரு கலர் தெரியணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த ரெண்டு பூவையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா என்ன சாமிக்கு வேணாலும் நீங்கள் வாங்கி வைக்கலாம் இதை வீட்டில். ஸோ இதில் நிறைய வந்து அழகா இருக்கு.
இங்கே வந்து அந்த பூ மட்டும்தான் இருக்கா, மல்லிகைப்பூ இல்லையான்னு கேட்டேன். ஏன் இல்லை மல்லிகைப்பூ, நம்மகிட்ட மல்லிகைப்பூவும் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கிற மல்லிகைப்பூ. உண்மையாகவே நிஜமான ஒரு மல்லிகைப்பூ மாதிரியே இருக்குது. ஸோ ஆல்ரெடி நிறைய மனைகள்லாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம், நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு மனை வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் நல்ல ஒரு பெரிய ஒரு கிருஷ்ணராக வச்சு அதை அலங்காரம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது வந்து பயங்கர வெயிட்டான ஒரு மனைங்க. இந்த மனையை பற்றி சொல்லலை, இது நல்ல ஒரு வெயிட்டான ஒரு மனை. இது இல்லாமல் இவங்க கிட்ட இந்த மாதிரி சாமிக்கெல்லாம் போடுற மாதிரி பெரிய பெரிய அட்டிகையிலேருந்து சின்ன அட்டிகை வரைக்கும் நிறைய இருக்குது. நிறைய கலர்ஸ்லேயும் இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய கரெக்டாக சாமிக்கு என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களுக்காக இது இங்கே வந்து ஜட அலங்காரம்லாம் வந்து பண்ணியே ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் சாமிக்கு வைக்கிற கிரீடமுமே இங்கே வச்சுருக்காங்க. நிறைய சிலைகள்லாம் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது வந்து குட்டி கிருஷ்ணர் சிலை தாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய மெட்டல்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைனில் ஒவ்வொரு கலரில் அந்த மாதிரி நமக்கு வரும். ஸோ தவழ்கிற மாதிரி, உட்கார்ந்துருக்கிற மாதிரி, வாயில் விரல் வச்சிருக்க மாதிரி, வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி, ஸோ இந்த மாதிரி நிறைய இதிலலாம் வந்து இங்கே கிருஷ்ணர் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் மட்டும் கிடையாது, இங்கே வந்து கோமாதாவும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி மேலே பார்த்துருந்த மாதிரி இங்கே நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது, நிறைய பிராஸ் மெட்டல்ஸ்லேயும் இங்கே இருக்குங்க. ஸோ கிருஷ்ணரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காரு அப்படின்னு. ராதே krishna ரெண்டு பேருமே இங்கே இருக்காங்க. வேற வேற மாடல்ல ரொம்ப அழகா தத்ரூபமா இருக்காருங்க கிருஷ்ணர் இங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்க வேற எங்கேயுமே கண்டிப்பா பார்த்திருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ தத்ரூபமான ஒரு இதுல வந்து கிருஷ்ணர் இருக்காரு. ஒவ்வொரு கலரையும் பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிக்கிற பாலகனெல்லாம் பார்க்கும்போது இந்த பாலகனை மேல வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். ஸோ இந்த பாலகனை வந்து நம்ம மேல வச்சு பார்க்கலாங்க. இதுல பாருங்களேன் எவ்வளோ கம்பீரமா இருக்காருன்னு. உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பாலகனை வந்து கொண்டுட்டு போய் வைங்க, ரொம்பவே அழகா இருக்குங்க. ஸோ நம்மளோட பாலகனுக்கு நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு பார்ப்போம்ல, அந்த மாதிரி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு 6 மாச குழந்தையில இருந்து 12 வயசு குழந்தை வரைக்கும் இந்த மாதிரி வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செட்டுங்க. நகை செட்டு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஸ்டோன்ஸ்ல, அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இங்க வந்து இங்க பார்த்தது வந்து நம்ம பிராஸ்ல பார்த்தோம். இது எல்லாமே கம்ப்ளீட்லி வந்து ஸ்டோன்ல இருக்குங்க. இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டோன்ல கொடுத்துருக்காங்கங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். அந்த கல்லெல்லாம் வந்து அப்படியே மினுமினுக்குது. ரொம்ப அழகா இருக்கு ஒவ்வொன்றுமே. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க சாமிக்காக. இங்க வந்து எல்லா சிலைகளுமே இருக்கும். என் சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் எனக்கு மீனாட்சி ரொம்ப பிடிக்கும். ஸோ மீனாட்சியோட சிலையுமே வந்து ரொம்ப தத்ரூபமா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து இது வந்து ஒரு கிருஷ்ணருங்க. இந்த கிருஷ்ணர் வந்து இப்போ அதிகமா எல்லாரும் வணங்குறாங்க. ஸோ இந்த கண் அப்படின்னு இருக்கிறதுக்காகவே கண் மலர்லாம் வச்சு இங்க பாருங்களேன் இந்த கிருஷ்ணர் எப்படி இருக்காரு அப்படின்னு.
ஸோ இந்த மாதிரி நிறைய krishna இங்கே இருக்காரு. இங்கே தெரியுதுங்களா, கலர் கலராக இருக்காரு. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக ஹேண்ட் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பெயிண்டிங்கெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பிராஸில் இருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி சின்ன சின்ன krishna உம் இங்கே இருக்காருங்க. என்னக்கா நீங்கள் பெருசாகவே காட்டுறீங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ இங்கே சின்ன சின்ன krishnaர்களும் அழகாக இருக்காங்க. ஒவ்வொரு krishnaரும் ஒவ்வொரு கலரில் இருக்காங்க. இந்த krishna ஐ பாருங்களேன், வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு krishna. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நான் krishnajeyanthikகு பார்த்ததே இல்லைங்க. ஸோ உங்கள் வீட்டில் krishna வாங்கி வழிபடணும், எங்கே கலர் கலராக krishna கிடைக்கும் தேடிட்டு இருந்தீங்களா, கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தான். ஸோ இங்கே ட்ரெஸ்ஸஸுமே நிறையா இருக்குங்க. வாங்க ஒன்று ஒன்றா போய் உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே krishna ஐ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. ஸோ இங்கே மார்பிள்லையும் வந்து krishna இருக்காருங்க. இங்கே பாருங்களேன், ஒவ்வொரு இதுவுமே இங்கே நிறைய இருக்குது. ஸோ கடைக்குள்ளே போய் உள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அக்கா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாடலாக பார்த்துடலாம்க்கா. ஃபஸ்ட்டு மாடல் காட்டுங்கக்கா.
ஃபஸ்ட்டு மாடல் இதான்ப்பா.
ஓகேக்கா.
இதை காட்டிலையும் சின்ன சைஸ்லேருந்து இருக்குது.
ஓகேக்கா.
இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் ஆடுற krishnaப்பா.
ஓகேக்கா.
இருக்கிறதே கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், சின்னதுலேருந்து இருக்குது. இதை காட்டிலும் பெருசு வேணும்னாலும் இருக்குப்பா.
ஓகேக்கா. அடுத்த மாடல் காட்டுங்கக்கா.
அடுத்த மாடல் இது பாருங்க. இதுவும் தொட்டில் krishna தான். இது வந்து ஒயிட் மெட்டலில் இருக்குது.
ஓகேக்கா. ஓகேக்கா.
இதுக்குள்ளேயும் நம்ம krishna வச்சுக்கலாம். ஊஞ்சல் தான் இதுவும்.
ஆக்சுவலாக இது ரெண்டும் செட்டாக வருமா இல்லை என்ன மாதிரிக்கா?
இல்லைப்பா, தனித்தனியாக தான் வாங்கணும். krishna தனியாக வாங்கணும், ஊஞ்சல் தனியாக வாங்கணும்.
ஓகேக்கா. ஆ ஓகேக்கா.
ஃபஸ்ட்டு இந்த மாடல் பார்த்தோம்லப்பா, அதுலேயே சேர்ந்து இது ஒரு மாடல்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா தொட்டில் krishna தான்ப்பா. தொட்டில் ஆடுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேக்கா.
ஆமாம்,
இது எப்படி இதெல்லாம் செட்டாக்கா? இதெல்லாமே இது எல்லாமே ஒரே செட்டு.
எல்லாமே அப்படியே செட்டு தான்ப்பா. எல்லாம் ஒரே செட்டு தான்
ஓகேக்கா. இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸஸும் இருக்கா?
இருக்குப்பா.
என்னக்கா?
இல்லை, இது வந்து சின்னதுலேருந்து சைஸ்னா இப்படி டிசைன் மாறுபடும்.
ஓ சரிங்கக்கா.
இந்த டிசைனில் ஒன்று வரும், இது இந்த மாடல் ஒன்று வரும், மாடல் மாறுபடும்.
ஓ சரிங்கக்கா. Okay okay okay.
ஊஞ்சல்ல இது வந்து மர ஊஞ்சல்ப்பா.
ஓகேக்கா.
இதையும் வந்து தாழும் கண்ணனாக வச்சுக்கிறலாம்.
ஓ சரிங்கக்கா.
கண்ணில் வச்சு நீங்கள் ஊஞ்சல் வச்சுக்கலாம்.
இது ஃபிக்ஸ்டான சைஸாக்கா?
ஆமாப்பா.
ஒரே சைஸ் தான்.
இல்லை, இது வந்து 3-4 சைஸ் வரும். ஸ்மாலு, மீடியம், பெருசு 3 சைஸ் வரும் இதில்.
இதில் வந்து 3 சைஸ் 4 சைஸ் வருதா? ஓகேக்கா. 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 ஸோ அடுத்து
அடுத்து இவர் வந்து மார்பிள் கண்ணன்பா. இவர் வந்து ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்காரு.
சரிக்கா.
நான் சாம்பிள் காண்டி ஒரு பீஸ் தான்ப்பா எடுத்திருக்கேன்.
ஓகேக்கா. ஆ சரிங்கக்கா.
ஏன்னா உளிப்பானை நம்ம krishnajeyanthi அன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெண்ணெய் கடையிற பானைப்பா இது.
வெண்ணெய் கடையிற பானை.
வெண்ணெய் கடையிற பானை பார்த்தீங்கன்னா krishnaனோட செட்டுப்பா இதெல்லாம். மேலே கிரீடம், மாலை, புல்லாங்குழல், காதுக்கு காது வலி.
ஓகேக்கா. ஸோ இது ஒன்று மட்டும் எடுத்து காட்டுங்க.
ஆக்சுவலாக இது வந்துட்டு உங்களுக்கு வந்து புல்லாங்குழல். இது இந்த கைத்தடின்னு சொல்லுவாங்கள்ல அது. இந்த கிருஷ்ணருக்கு வந்து நம்ம 2 வளையலே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 2-3 கலர்ஸ்லேயே உங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. சில்வர் இருக்குது, கோல்டன் கலர் இருக்குது, இந்த மாதிரி மல்டி கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. சொல்லுங்கக்கா, இதெல்லாம் என்னக்கா?
கொடையானமா?
ஸ்டார்ட்.
இது வந்து கிரீடம்ப்பா.
ஓகேக்கா.
கிருஷ்ணனுக்கு வைக்கிறது. இது இருக்கிறதுலே பெரிய சைஸ் தான் நான் காமிக்கிறேன். ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குப்பா.
ஓகேக்கா. இது வந்து மயில் இறகோடையே வரும்.
ரொம்ப குட்டி கண்ணுல கூட இருக்கும்ப்பா.
அடுத்து வந்து இது வந்து டர்பன்.
இது வந்து டர்பன்.
குட்டியான நம்மளோட கிருஷ்ணர்கள்லாம் வாங்குறோம்ல, ஸோ அவருக்காக டர்பனுமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. கம்ப்ளீட் ஸ்டோனில் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லா கலர்ஸ்லேயுமே உங்களுக்கு கிடைக்கிது. உங்களோட கிருஷ்ணர் நீங்கள் என்ன கலரில் வச்சுருக்கீங்களோ அந்த கலரை வந்து இங்கே நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ எல்லா கலர்ஸுமே வந்து இங்கே அவைலபிளில் இருக்குது.
இங்க எடுத்துக்கோங்க.
பேசுங்கக்கா.
இது இந்த வருஷம் புதுசா வந்திருக்குப்பா. இது வந்து கிருஷ்ணனோட கொடைப்பா.
ஓகேக்கா. ஆக்சுவலாக கீழே வந்து கிருஷ்ணரை வச்சுட்டு மேலே வந்து இதை கொடை மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல ஆல்ரெடி இந்த ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி கிருஷ்ணரோட மடை நீங்கள் வாங்கிட்டு கிருஷ்ணரை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து மேலே வந்து ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இந்த இயர் வந்து புது மாடல், இது எங்கேயுமே கிடைக்காது, நம்மளோட கடையில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை செக் பண்ணுங்கள். குவாலிட்டி ரொம்ப தி பெஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிருஷ்ணரோட ட்ரெஸ்ஸு. இது வந்து நல்ல கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், நல்ல பிரைட்டாக இருக்குது எல்லா கலர்ஸுமே. இது வந்து 0 சைஸ்ல இருந்து 12 சைஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கலர்ஸ் எல்லாம். அதில் கொடுத்துருக்க ஒர்க்கெல்லாம் பாருங்களேன். ஸோ the பெஸ்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து உரிப்பானை.
இது வந்து ஆமா, 3 அடுக்கு பானை. இந்த பானை இதுலயே வந்து 2 அடுக்கு இருக்கு, ஒரு அடுக்கு இருக்கு.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
தனியா சிங்கிளா வேணும்னாலும் நான் வேற பீஸ் மாடல்ல இருக்குப்பா.
இது வந்து ஒரே கலர்ஸ்லேயும் கிடைக்குமாக்கா? 3?
இல்லப்பா, வேற வேற கலர்ல வேணாலும் கிடைக்கும்.
அதான் இதே கலரில் 3 இதுவும் கிடைக்கும். 2 பானை ஒரு பானையும் இதே கலரில்.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகே. ஆக்சுவலாக பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ கிருஷ்ணருக்கு நீங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுறீங்க krishnajeyanthi அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன ஊஞ்சல்ஸாக பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் அதில் பெரிய சைஸு. மாடலை பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ இதே மாடலை நம்ம குட்டியில் பார்த்தோம், ரொம்ப குட்டியாக பார்த்தோம். ஸோ இப்போ அது வந்து கொஞ்சம் பெரிய மாடலு பாருங்கள். ஒவ்வொரு மாடல்லையும் எவ்வளோ அழகாக. இதெல்லாம் சுத்தமாக சொல்லணும்னா லைட் வெயிட்டுங்க, ரொம்ப மைல்டான ஒரு வெயிட்டில் தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இந்த மாடலு, இதில் ரொம்ப சின்னதாக பார்த்தோம். ஸோ இது அதுலேயே வந்து கொஞ்சம் பெருசாகவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து இவங்களோட ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மதுரையில் வேறு எங்கேயுமே கிடைக்காது, இவங்கக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பியும் வந்துடும். ஸோ இதை நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆடும். ஸோ இதில் கிருஷ்ணரை உட்கார வச்சுட்டு இது பண்ணுற மாதிரி இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து கம்ப்ளீட்லி வந்து ரிட்டன் கிஃப்ட்டு குங்குமச்சிமிழ். ஸோ பாருங்களேன் எவ்வளோ மாடல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கான நல்ல ஒரு ஆப்ஷனு.
ஸோ தெரியுதா? கலர் கலராக இதில் வந்து எத்தனை பீசஸ் வேணாலும் கொடுக்குறாங்க. ஒரே கலரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய மாடல்ஸ் இருக்குது இதில். இதில் வந்து சந்தனம் குங்குமம் ரெண்டும் சேர்ந்து வைக்கிற மாதிரியும் ஒரு சில மாடல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிமூவபிள் தான். நீங்கள் மூடியை தனியாக கழட்டி வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே அந்த சந்தன குங்குமம் ரெண்டுமே வைக்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ரிட்டர்ன் கிஃப்டில் கொடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து கையில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் வருது. ஸோ இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஹேண்ட்மேடுங்க. ஒர்க்கெல்லாம் வந்து ஃபினிஷிங் ரொம்ப பக்காவாக இருக்குது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட நீங்கள் என்ன கலர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஆல்ரெடி குங்குமச்சிமிழில் பார்த்தோம்ல, சின்ன சின்னதாக பார்த்தோம்ல, இப்போ அதே இதில் வந்து பெருசு. ஸோ நீங்கள் கொஞ்சம் விலை கூட நம்ம வந்து கிஃப்டிங் ஆப்ஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சந்தனம், குங்குமம், துண்ணூறு மூணுமே வைக்கிற மாதிரி. இதில் கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட 10 மாடல் கிட்ட இருக்குங்க. ஸோ ஒரு சில சாம்பிள்ஸ் மட்டும் தான் நான் காட்டுறேன். சந்தன குங்குமம் 2 மட்டும் வைக்கிற மாதிரியும் இருக்குது, 3 இது வைக்கிற மாதிரியும் இருக்குது. இது ஒரு மாடலு. ஸோ ரொம்ப லைட் வெயிட்டடாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷன்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து எனக்கு ரொம்ப ஹெவியாக லைக் பண்ண வச்சிருச்சு இது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு யானை அப்படின்ற மாதிரி ஒரு இதுலையும், விநாயகர் படம் போட்ட ஒரு வெத்தலை மாதிரி ஒரு இதுலையும் வந்து குங்குமச்சிமிழ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லையுமே கிட்டத்தட்ட அவங்க கிட்ட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம மனையெல்லாம் பார்த்தோம்ல, ஸோ அதில் வந்து இது ஒரு சில மாடல்ஸு. ஸோ சின்னதும் இருக்குது, பெருசு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இதெல்லாம் நல்ல பெருசாகவே இருக்குது. ஸோ இதுலலாம் வந்து நம்மளோட krishna ரை வச்சு இது பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனு. அதில் வந்து இந்த மாதிரி பெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பெருசு இருக்குது. ஸோ அது வந்து இந்த சைட் பெட்ஸு. இதில் பெருசு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இதை வந்து சைட் பெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுக்கான இந்த இந்த இது வந்து சின்னதுலேயும் இதுக்கு இருக்குது. ஸோ இதில் கலர் ஆப்ஷன் பாருங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து கலர் ஆப்ஷன்ஸு. இதில் கிட்டத்தட்ட இதில் ஒரு 5 கலர்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த வந்து ஃப்ளார் பேஸ்கெட் அப்படிங்கிறது. பேஸ்கெட் பாருங்களேன், கீழே வந்து நல்ல ஒரு சில்வரில் கொடுத்துருக்காங்க. அதை சுற்றிலும் நல்ல டெக்கரேட்டிவாக இருக்குது. ஸோ நல்ல சில்வரில் நல்ல ஒரு அகலமான பவுலு, அதில் நல்ல டெக்கரேட்டிவ்லாம் பண்ணி இந்த மாதிரி ஸோ ஒரு ஹேங்கிங் பண்ணுற மாதிரி நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு நீங்கள் இதை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் வருது. ஒர்க்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க. நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது வந்து இந்த இதில் வந்து சின்னது பெருசு அப்படின்ற மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அடுத்ததை பார்க்கலாம். இந்த மாதிரி பேஸ்கெட்டுமே கிடைக்கிதுங்க இவங்க கிட்டக்க. ஸோ இந்த பேஸ்கெட்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து டிசைன் எல்லாம் பண்ணி ரொம்ப அழகாவே இருக்குங்க. ஸோ இந்த பேஸ்கெட் பார்த்தோம்ல, இந்த பேஸ்கெட்டில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு சில கலர்ஸ் காட்டுறேன். இங்கே பாருங்க, இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இங்கே கண்டிப்பாக வாங்க.
சிலை
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கும்பமுமே உங்களுக்கு வந்து ரெடிமேடாகவே விற்கிது. ரொம்ப அழகா இருக்குங்க இதெல்லாம்.
பசு மாடு சிலை.
ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா krishnajeyanthi யை பொறுத்த வரைக்கும் கோமாதா வந்து ரொம்ப இதாக வணங்குவாங்க. ஸோ கோமாதா வந்து இங்கே இருக்கிற மாதிரியும் இருக்குது. இதில் சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சா ரொம்ப சுபிக்ஷம்னு சொல்லுவாங்க. ஸோ இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இங்கே வந்து நிறைய மாலையெல்லாம் இருக்குங்க. ஸோ ஒவ்வொரு மாடலாக நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஸோ இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடலு நான் காட்டுறேன்.
ஆ ஆ.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உள்ளன் த்ரெட்டில் பண்ணியிருக்காங்கங்க. உள்ளன் த்ரெட்டில் நல்ல ஒரு லென்த்தில் இருக்குது இது.
100 இருந்தா இந்த மாதிரி இன்னொன்று வருமான்னு கேட்குறேன்.
ஸோ இந்த மாலையில் வந்து நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் ஒரு நல்ல இந்த ஹைட்டில் 2 கலர்ஸ் வருது. அதுக்கப்புறம் இது ஒரு மாலையோடது. ஸோ இந்த மாலையிலையும் உங்களுக்கு வந்து 2-3 கலர்ஸும் இருக்குது இந்த சைஸ்லேயும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒரு ஒரு ரேட் வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாலை ஒரு மாடலு. இது நல்ல ஒரு சின்ன சின்ன மாலையாக இருக்குது. ஸோ உங்களோட krishna ருக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாலையை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மாலையுமே உங்ககிட்ட இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு இது ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். பூவெல்லாம் வச்சு வருது. ஸோ இவங்கக்கிட்ட இந்த மாதிரியும் இருக்குது. எல்லாமே சொல்லிட்டு பாசியில் இல்லையா அப்படின்னு கேட்பீங்கல்ல. ஸோ உங்களுக்காக இங்கே பாசிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன சின்ன krishna வைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னது. இது வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு போடுவீங்கல்ல. ஸோ krishna ர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பாசி தான் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் இங்கே இருக்குது. இது இல்லாமல் இங்கே நிறைய ஸ்டோன் ஒர்க்ஸும் இருக்குங்க. நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மனையெல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த டப்பா ஃபுல்லாகவே வந்து டிசைன்ஸ் தாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில். ஸோ இதெல்லாம் வந்து நீங்களே மனை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட இந்த கார்ட்போர்டில் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேயே டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு மனை நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு சைடு, இது ஒரு சைடு அப்படின்ற மாதிரி.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாத்துக்குமே நன்றி, வணக்கம்.